வரும் மக்களவை தேர்தலில் ஆந்திர பிரதேஷ்ல பாஜக கூட்டணி பெரும்பான்மையோட வெற்றி பெறும் அப்படிங்கிற லோக்போல் அமைப்போட சர்வே andhra pradesh அரசியல்ல சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்தியால வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டங்களா மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கு. இதுல ஆந்திர பிரதேஷ்ல வர மே பதிமூணாம் தேதி சட்டமன்ற தேர்தல் மற்றும் மக்களவை தேர்தல் ரெண்டுமே ஒரே கட்டமா நடக்க இருக்கு. ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி பாஜக தலைமையிலான தெலுங்கு தேசம், ஜனசேனா கட்சிகள் அமைச்சிருக்க என்டிஏ கூட்டணி மற்றும் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சின்னு மும்முனை போட்டி நிலவிட்டு வருது. மொத்தம் நூத்தி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளையும் இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளையும் கொண்ட ஆந்திர பிரதேசத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்றாங்க. அதாவது நூத்தி ஐம்பத்தி ஒன்னு சட்டமன்ற தொகுதிகளில் ஜெயிச்சு மாநிலத்துல ஆட்சி அமைச்சதோட இருபத்தி இரண்டு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்று மோடி அலையையும் மூழ்கடிச்சது. அதே சமயம் ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்த தெலுங்கு தேசம் கட்சி வெறும் இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகள்லையும் மூன்று மக்களவை தொகுதிகள்லையும் தான் வெற்றி பெற்றுச்சு. இந்த நிலைமையில இப்போ நடக்க இருக்கிற மக்களவை தேர்தலில் ஆந்திர பிரதேசத்துல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தனிச்சு போட்டியிடுறாங்க. அதே சமயம் என்டிஏ கூட்டணியில இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சி பதினேழு தொகுதிகள்லையும் ஜனசேனா இரண்டு தொகுதிகள்லையும் பாஜக ஆறு தொகுதிகள்லையும் களமிறங்க இருக்காங்க. அதோட இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகளும் களமிறங்குறாங்க. இந்த நிலையில தான் வர இருக்கிற மக்களவை தேர்தலில் பாஜகவோட என்டிஏ கூட்டணி பதிமூணு முதல் பதினைந்து தொகுதிகள்லையும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி பத்து முதல் பதினொன்னு தொகுதிகள்லையும் அதே சமயம் இந்தியா கூட்டணி ஒரு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சர்வே வெளியிட்டிருக்காங்க லோக்பால் அமைப்பு. அதாவது வர மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி பெரும்பான்மையோட வெற்றி பெறுங்கிற மாதிரியான இந்த லோக்போலோட சர்வே ஆந்திர அரசியல் களத்துல பூகம்பமா மாறி இருக்கு.